அது ஒரு சிறிய கிராமம். பார்க்கும் இடமெல்லாம் பச்சை பசுமையாக காணப்படும். அந்த ஊர் மக்களுக்கு தொழில் என்று எடுத்துக்கொண்டால் விவசாய வேலை மட்டும்தான். வேறு எந்த தொழிலும் அந்த ஊரில் கிடையாது. அனைவரும் ஒற்றுமையாக விவசாய வேலையை செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து நிலங்களுக்கும் சொந்தக்காரர் பண்ணையார். பண்ணையாருக்கு இந்த அனைத்து நிலமும் பூர்வீக சொத்தாகவும் செழிப்பாக இருக்கும் பண்ணையாரின் தோட்டம். பண்ணையாரின் தோட்டம் பச்சை பசுமையாக காணப்படுவது போல அவருடைய மனமும் அப்படித்தான் இரக்க குணம் படைத்தவர். மக்கள் மீது அதிகம் பாசம் கொண்டவர். தன்னுடைய நிலத்தில் கிடைக்கும் வருமானத்தை பெரியதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். மக்களுக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு எந்த கஷ்டத்தையும் ஏற்படுத்தாமல் அவர்களை சந்தோஷமாக பார்த்து கொள்வதுதான் அவருடைய லட்சியம். மற்றபடி பணம் சேர்ப்பதில் அவருக்கு ஆர்வம் கிடையாது. பண்ணையாருக்கு ஒரு நெருங்கிய நண்பர் உண்டு. அவர் வேறு யாருமில்லை, பண்ணையார் தோட்டத்தில் வேலை செய்யும் ஒரு சாதாரண கூலித் தொழிலாளிதான் பண்ணையாருக்கு நெருங்கிய நண்பர். அவர் பெயர் முத்தையா. ஆரம்ப காலத்தில் பண்ணையாரின் அப்பா அம்மா இறந்துவிட்டா சமயத்தில் பண்ணையார் இந்த அனைத்து நிலங்களையும் என்ன செய்வது, எப்படி பராமரிப்பது, நம்மால் இவ்வளவு நிலத்தை பாதுகாக்க முடியுமா என்ற குழப்பத்தில் இருந்தபோது அவருக்கு உறுதுணையாக முத்தையா கூடவே இருந்து அவருக்கு நல்ல யோசனைகளை சொல்லி இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து நிலங்களையும் பச்சை பசுமையாக மாற்றிய பெருமை முத்தையாவுக்கு சேரும். அந்த அளவுக்கு பண்ணையாருக்கு உதவியாக இருந்தார் முத்தையா. பண்ணையார் முத்தையாவுக்கு பண உதவியும் பொருள் உதவியும் செய்ய துடிப்பார். ஆனால் முத்தையா எந்த உதவியும் பண்ணையாரிடமிருந்து எதிர்பார்க்க மாட்டார். எது கொடுத்தாலும் மறுத்து விடுவார் முத்தையா. ஏனென்றால் ஊரில் உள்ள சக தொழிலாளிகளுடன் தொழிலாளியாக வாழ்வதுதான் முத்தையாவுக்கு மகிழ்ச்சி. அதனால் பண்ணையாரின் உதவியை பெற்று நம் மட்டும் வசதியாக வாழ வேண்டுமா என்று நினைத்து அவர் பண்ணையாரிடம் எந்த உதவியும் ஏற்க மாட்டார். அவரின் நேர்மையை பண்ணையார் தோட்டமும் அந்த ஊர் மக்களும் சந்தோஷமாக இருந்து வந்தார்கள். பண்ணையாருக்கு மூன்று மகன்கள் உண்டு. முதல் மகன் பெயர் பரந்தாமன், இரண்டாவது மகன் பெயர் சந்திரன், மூன்றாவது மகன் பெயர் தீனா. முதல் மகன் பரந்தாமனுக்கு திருமணமாகி பத்து வயதில் ஒரு மகன் இருக்கிறான். பரந்தாமனின் மனைவியின் பெயர் சாந்தி, மகன் பெயர் சுரேஷ்.
சந்திரனுக்கும் தீனாவுக்கும் திருமணம் ஆகவில்லை. இதுதான் பண்ணையாரின் குடும்பம். முத்தையாவுக்கு ஒரே ஒரு மகன், அவன் பெயர் சங்கர். சங்கருக்கு இரண்டு வயது இருக்கும் பொழுது அவன் அம்மா இறந்துவிட்டார். முத்தையா சங்கருக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து தனது மகனை வளர்த்து வந்தார். இதுதான் முத்தையாவின் குடும்பம். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். பண்ணையாருக்கும் முத்தையாவுக்கும் வயதாகிவிட்டதால் இருவரும் அவரவர் வீட்டிலேயே ஓய்வு எடுத்துக்கொண்டார்கள். விவசாய நிலங்களை பண்ணையாரின் மூன்று மகன்களும் கவனித்துக் கொண்டார்கள். அதேபோல முத்தையாவின் மகன் சங்கர் பண்ணையாரின் தோட்டத்தில் கூலி வேலை செய்து தனது தந்தை முத்தையாவை பார்த்து வந்தான். பண்ணையாரும் முத்தையாவும் நண்பர்களாக இருப்பது போல பண்ணையாரின் மகன்களும் முத்தையாவின் மகன் சங்கரும் நண்பர்கள் கிடையாது. அவரவர் வேலையை பார்ப்பார்கள். பண்ணையாரின் கடைசி மகன் தீனாவின் பிறந்த நாளை மட்டும் பண்ணையார் சிறப்பாக கொண்டாடுவார். ஊரிலுள்ள அனைவரையும் தனது விவசாய தோட்டத்திற்கு வரவைத்து தீனாவின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவர். ஏனென்றால் தினா பிறந்தவுடன் பண்ணையாரின் மனைவி இறந்துவிட்டார். அதனால் தீனாவின் பிறந்த நாளை நினைத்து சந்தோஷப்படுவதா என்று ஊர் மக்கள் குழப்பத்தில் இருந்தார்கள். அப்போது பண்ணையார் தீனாவின் பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடுவது வழக்கம். பண்ணையார் குடும்பத்தில் அனைவரும் பரபரப்பாக காணப்பட்டார்கள். காரணம் தீனாவின் பிறந்த நாள். ஊரில் உள்ள அனைவருக்கும் புது துணியை எடுத்துக்கொண்டு இனிப்புகளையும் எடுத்துக்கொண்டு அவசரமாக கிளம்பினார்கள் பண்ணையாரின் குடும்பம். ஊர் மக்களும் சந்தோஷமாக தீனாவின் பிறந்த நாளைக் கொண்டாடுவதற்கு பண்ணையார் தோட்டத்திற்கு சென்றார்கள். முத்தையாவின் மகன் சங்கர் உட்பட அனைவரும் பண்ணையாரின் தோட்டத்தில் இருந்தார்கள். பச்சை நிற வயல்வெளியில் வெள்ளை நிற கொக்குகள் போல பண்ணையாரும் பண்ணையாரின் மகன்களும் கம்பீரமாக பளிச்சென்று குடும்பத்தோடு நடந்து வருவதை பார்த்து ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டார்கள். பிறகு வழக்கம்போல பண்ணையாரின் மனைவி படத்தின் கீழே படையலை போட்டு அனைவரும் கும்பிட்டார்கள். அப்போது பண்ணையார் அங்கு தங்கி வேலை செய்யும் கூலித் தொழிலாளி ஊமையானை அவனது மனைவி கனகாவை அழைத்து சாப்பாடு செய்ய சொன்னார். அவனது கணவன் ஒரு ஊமைவாய் பேச முடியாதவன். அதனால் அவன் பெயர் ஊமையன் என்று பெயர். பூஜை முடிந்ததும் தீனாவின் பிறந்த நாள் என்பதால் அனைவருக்கும் இனிப்பும் புது துணியும் கொடுக்கும்படி சொன்னார்.
பண்ணையார் பார்த்து நின்றிருந்தார். அப்போது அவர் முகம் திடீரென்று சிரித்தார். காரணம், அந்த வரிசையில் முத்தையாவின் மகன் சங்கரை பார்த்து விட்டார் பண்ணையார். என்னப்பா, நல்லா இருக்கியா? எனக்கு எந்த குறையும் இல்லை ஐயா. நீங்கள் இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்றான் சங்கர். என்னுடைய நண்பன் முத்தையா எப்படி இருக்கான்? அவனை நல்ல பாத்துக்கீரையா என்றார் பண்ணையார். அவருக்கு ஒரு குறையும் இல்லை. அவர் நல்லபடியாய் இருக்கிறார். உங்களைப் பற்றி விசாரித்துக் கொண்டே இருப்பார் என்றான் சங்கர். உடனே பண்ணையார் இரண்டு செட் புது துணியும் இரண்டு செட் இனிப்பையும் சங்கருக்கு தனது கையால் கொடுத்தார். ஐயா, எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு செட் புது துணிதானே கொடுக்கிறீர்கள். எனக்கு மட்டும் இரண்டு செட் துணி இனிப்பு வேண்டாம் என்று சொன்னான் சங்கர். அப்போது பண்ணையார், உன் அப்பனைப் போலவே நீயும் இருக்கிறாய். எதைக் கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லுவான் உன் அப்பன். அதேபோல நீயும் சொல்ற ஒரு செட், உனக்கும் ஒரு செட், என் நண்பன் முத்தையாவுக்கும் தான் நான் கொடுக்கிறேன். இதை நீ எனக்காக வாங்கிக்கொள் என்று பணிவாக கேட்டார் பண்ணையார். சங்கருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இரண்டு செட் துணி இனிப்பையும் வாங்கிக் கொண்டு சென்றன். எல்லோருக்கும் புது துணியும் இனிப்பையும் கொடுத்து முடிந்தது. ஊர் மக்களும் அனைவரும் சந்தோஷமாக வாங்கிக் கொண்டு கிளம்பிவிட்டார்கள். அப்போது பண்ணையார் மீதியிருக்கும் இனிப்பையும் துணியும் அங்கு தங்கி வேலை செய்யும் கனகா குடும்பத்திற்கு கொடுத்துவிட்டார். பிறகு அனைவரும் வீட்டுக்கு கிளம்பும் சமயத்தில் ஒரு வயதான பெரியவரும் அவர் மனைவியும் பண்ணையாரின் எதிரே நின்றார்கள். அவர்களை பார்த்ததும் பண்ணையாருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. முகம் சோகத்தில் மாறியது. அதே சமயம் சாந்தி, பரந்தாமன், சந்திரன், தீனா இவர்களும் சோகத்தில் தலைகுனிந்தார். அந்த பெரியவரை பார்த்து அந்த வயதான பெரியவரும் அவர் மனைவியும் பண்ணையாரை பார்த்து சோகத்தில் அழுதார்கள். அந்த பெரியவரும் அவர் மனைவியும் அழுவதை பார்த்து பண்ணையார் சோகத்தில் தலைகுனிந்தார். சாந்தியும் என்ன சொல்வது என்று தெரியாமல் மௌனமாய் நின்றிருந்தாள். தீனாவின் பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடி வந்த பண்ணையார் குடும்பம் இவர்களை பார்த்ததும் சோகத்தில் இருந்தார்கள். பிறகு பண்ணையார் மெதுவாக அந்த வயதான பெரியவரிடம் சென்று, ஐயா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய நிலைமை எனக்கு புரிகிறது. உங்கள் மகனும் மருமகளும் ஏன் தோட்டத்தில் தோட்ட வேலை செய்து வந்தார்கள். திடீரென்று சில மாதங்களுக்கு முன்னால் அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். இந்த விஷயம் ஊருக்கே தெரிந்ததுதான். என் தோட்டத்தில் வேலை செய்த தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
நானும் என்னோட பங்குக்கு டவுனுக்கு சென்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்துவிட்டு வந்திருக்கேன். ஆனால் என்ன துரதிர்ஷ்டம் என்று தெரியவில்லை. அவர்கள் காணாமல் போய் இதுவரை பத்து மாதங்கள் கடந்துவிட்டது. ஆனால் இதுவரைக்கும் அவர்களைப் பற்றி விபரம் தெரியவில்லை. நானும் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை காவல் நிலையத்திற்கு சென்று விசாரித்து வருகிறேன். அவர்களும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நமது ஊரில் உள்ள அனைவரையும் விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களும் உங்கள் மகனை பற்றின விவரம் தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். இப்படி நானும் என்னோட பங்குக்கு விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இதுக்கு வேறொரு யோசனை செஞ்சு வச்சிருக்கேன். அத நாளையிலிருந்து நான் செயல்படுத்தி உங்கள் மகனையும் மருமகளையும் கூடிய சீக்கிரத்துல அவங்கள கண்டுபிடிச்சு உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் என்று பொறுமையாக எடுத்துச் சொன்னார் அந்த பெரியவரிடம் பண்ணையார். நீங்கள் இன்று உங்கள் மனைவியின் இறந்த நாள், அதோடு உங்கள் கடைசி மகனின் பிறந்த நாளும் கூட. இப்படிப்பட்ட நல்ல நாளில் நாங்கள் இங்கு வந்தது மனசுக்கு சங்கடமாகத்தான் இருக்கிறது ஐயா. இருந்தாலும் இன்று நீங்கள் குடும்பத்தோடு இங்கு வருவது வழக்கம். அதனால்தான் உங்களை பார்த்து இதைப் பற்றி சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன். ஐயா, எங்களுக்கு என்ன செய்வது என்று புரியாமல் நாங்கள் தவிக்கிறோம் ஐயா. என் மகனும் மருமகளும் காணாமல் போய் இவ்வளவு நாளாகியும் அவர்கள் கிடைக்காமல் இருப்பது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது ஐயா என்று சொல்லும்போது மறுபடியும் கண் கலங்கினார் அந்த பெரியவர். என் மகனும் மருமகளும் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை ஐயா. ஒருவேளை அவர்கள் இறந்திருந்தால் என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமை காரியங்களைக் கூட நாங்கள் செய்யாமல் இருக்கிறோமோ என்ற வருத்தம் எங்களுக்கு மேலும் மனக்கஷ்டத்தை ஏற்படுகிறது ஐயா. இப்படி என்ன செய்வது என்ற குழப்பத்தில் நாங்கள் தவிக்கிறோம் ஐயா. அதனால்தான் உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லிவிட்டுப் போகலாம் என்று வந்தோம். நாங்கள் வந்தது தவறுதான். இருந்தாலும் உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை ஐயா என்று அழுது கொண்டே சொன்னார் அந்த பெரியவரின் மனைவி. அந்த பெரியவரும் அவர் மனைவியும் சொன்ன வார்த்தைகள் பண்ணையாரை கஷ்டப்படுத்தியது. தனது மகனுக்கு ஈமக் காரியங்களை செய்வதா இல்லையா என்ற குழப்பத்தோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன வார்த்தை பண்ணையாருக்கு மேலும் கஷ்டம் தந்தது. நீங்கள் இன்று வந்ததில் எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நீங்கள் வந்ததில் எனக்கு சந்தோஷந்தான். அதேபோல இப்போதே நான் சொல்கிறேன், கேளுங்கள். நாளையிலிருந்து என் மகன்கள் மூன்று பேரும் வாரத்தில் இரண்டு நாள் உங்கள் மகனையும் மருமகளையும் தேடுவார்கள். இப்படி இரண்டு விதமாக தேடுவதால் சீக்கிரமாகவே உங்கள் மகனும் மருமகளும் கிடைத்து விடுவார்கள்.
என்று பண்ணையார் அவர்களுக்கு தைரியம் சொன்னார். பிறகு சாந்தியும் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாள். ஐயா, நிச்சயம் உங்கள் மகனுக்கும் மருமகளுக்கும் எதுவும் நடந்திருக்காது. நம்முடைய கிராமத்தில் உள்ளவர்கள் அனைவருமே எல்லோரும் ஒரே குடும்பம் போல வாழ்ந்து வருகிறோம். ஏதோ ஒரு காரணத்தினால்தான் அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். விரைவில் நமக்கு ஒரு நல்ல முடிவு ஏற்படும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்ததில் எங்களுக்கு சந்தோஷம். இதோ புது வேட்டி சேலை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு கொடுத்தார். சரி என்று அவர்களை வழி அனுப்பி வைத்தார். ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், பண்ணையாரின் பசங்கதான் தோட்ட வேலை செய்தார்கள். இது பண்ணையாருக்கு தெரியும். தொடரும். தெரியும்.